என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு முடியல, அதனால் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம். அதனுடைய விலாக் தான் இது. நாங்கள் திருப்பதி போகிறோம். திருப்பதியில் என்னென்னலாம் பார்க்க முடியுதோ அதெல்லாம் இந்த விலாகில் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. நம்ம போகக்கூடிய வண்டி வந்து வந்துடுச்சு, எக்ஸ்பிரஸ்ஸு ட்ரெயின். கரெக்டாக 7th compartment இது. இன்ஜினோட சவுண்டு சரியான சவுண்டாக கேட்குது. இங்கே பாருங்க, ரேணிகுண்டாவுக்கு பக்கத்தில் ஒரு ஃபுல் ஓப்பன் கிரவுண்டில் வந்து சோலார் பேனல் வச்சு கரண்ட் தயாரிக்கிறாங்க. ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன் சோலார் பேனலு. அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக சோலார் பேனல் தான். இந்த மாதிரி தமிழக அரசும் பண்ணால் நல்லாயிருக்கும். எந்தெந்த இடத்துலலாம் ஓப்பனில் இருக்குதோ அந்த இடத்துல சோலார் பேனல் வைக்கலாம். அது பாருங்க, அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் தெரியுது. ஜூம் பண்ணுற மரங்க ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஆந்திர பிரதேஷ் உள்ள ரேணிகுண்டா பக்கத்தில். இதை பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது சோலார் பேனல். நம்ம ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷன் இறங்கியாச்சு. உள்ளே பாருங்க எப்படி இருக்குது பாருங்களேன். மெயின் ஜங்ஷன் போல் ரேணிகுண்டா இது. நம்ம சென்ட்ரலில் இருக்கும்ல, சென்ட்ரலில் எக்மோரில் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. அந்த வாஷ் பண்ணுறது அதெல்லாம் இந்த எங்கேயும் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக அட்வொகேட் டீம் வந்து இந்த காலேஜில் படிக்கிறாங்க.
படிக்கிறோம்.
சென்னையிலேருந்து வர க்ரௌடு பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. திருப்பதி, போரூர், சென்னை போரூர்.
ஓகே ஓகே, நான் வியாசர்பாடி தான்.
வியாசர்பாடி பாருங்க. Full and full law college. அது பாருங்க, மேலே போகிறது எல்லாமே லா காலேஜ் தான், சென்னையிலேருந்து போகிற கூட்டம். அதே மாதிரி திருப்பதியிலேருந்து நம்ம ஊருக்கு வந்து சென்னையில் வந்து படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இதுதான் ரேணிகுண்டாவோட ரயில்வே ஸ்டேஷன். இந்த லொக்கேஷனும் சூப்பராக இருக்குப்பா. ஃபுல் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே வந்து பஸ்ஸு நிற்குது திருப்பதிக்கு போகிறதுக்கு. அந்த ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருப்பதி பஸ்ஸு நிற்குது, திருமலாக்கு மேலே உள்ள மேலே போகிறது. இதுதான் ரேணிகுண்டா பஸ் ஸ்டாப்பு. கரெக்டாக ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் இங்கே பிளேஸுங்க ரொம்ப கம்மி போல் பஸ் ஸ்டாண்டுக்கெலாம். ஆனால் இடம் சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய நம்ம ஏரியாவில் போரூர், பூந்தமல்லி அந்த மாதிரி இருக்கிற ஜங்ஷன் மாதிரியே இருக்குது இந்த இடம். நிறைய கடைங்க இருக்குது, நிறைய கடை. ஒரு பழைய பில்டிங் ஒன்று இருக்குது, 1984. இது பாருங்க, எதிரில் இருக்குது பாருங்க. சூப்பராக தான் இருக்குது. நல்லா ஒரு சிட்டின்னு நினைக்கிறேன் ரேணிகுண்டா இந்த இடம். ரேணிகுண்டால நிறைய தமிழ் பேப்பர் சேல் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, தினகரன் பேப்பர், தமிழ் பேப்பர், அந்த ஆடு போஸ்டர் இருக்குது இங்கே. தினகரன், தினமலர் ரெண்டுமே இருக்குது. ஆனால் நிறைய பேர் இங்கே தமிழும் பேசுகிறாங்க நல்லா. ஆனால் நம்ம பசங்க தான் இங்கே அதிகம். சென்னையிலேருந்து வர அட்வொகேட் டீம் நிறைய பேர் படிக்கிறாங்க போல் இங்கே. சரியான க்ரௌடு. பா, திருப்பதி கவர்மெண்ட்டில் வந்து நிறைய பேட்டரி வெஹிக்கிள்ஸ் ஓடுதுப்பா பஸ்ஸு. இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அறிமுகப்படுத்திருக்கீங்க. ஆனால் இன்னும் பஸ் எதுவும் வெளியில் பார்க்கல நான். பாருங்க, ஏசியோட. பா, ரேணிகுண்டா உள்ள வந்து இது ஒரு மார்க்கெட் ரோடு எல்லாமே இருக்குது இங்கே. நம்ம ஏரியாவில் இருக்க மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குப்பா. எல்லாமே இருக்குது, நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குது இங்கேயும். அதே மாதிரி இப்போ நான் சொன்னல அந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இங்கே ஒரு கரெக்டாக எப்படி சொல்கிறதுனா ஒரு செகண்டுக்கு ஒரு பஸ்ஸு போகுது. Full and full electrical vehicle, அது ஏசியோட நிறைய பஸ் விட்டுருக்காங்க போல் ஆந்திரா கவர்மெண்ட்டு.
ஹோட்டல் எதனா சாப்பிட்லான்னு பார்த்தா ஹோட்டலே காணுமே. எல்லாமே பெரிய பெரிய ஹோட்டலாக தான் இருக்குது. அது எதிரில் இருக்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்குனாலே ஃபுல்லாக மார்க்கெட் தான் போல். இந்த இடம் பார்க்கும்போது பல்லாவரத்தில் வந்து உள்ளே வந்தால் மார்க்கெட்டாக இருக்குமா அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஒரு சின்ன ஹோட்டலில் ஒன்று சாப்பிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து காந்தி அவரோட சிலை இருக்குது. ஸோ பின்னாடி அந்த சிலைக்கு அப்படியே பக்கத்தில் எதிரில் ஒரு சந்துவில் வந்து கோபால் ஹோட்டல்னு இருக்குது. இங்கே வந்து இந்த இட்லியும் அதுக்கப்புறம் அந்த வேர்க்கடலை சட்னி, இந்த கார சட்னி எல்லாமே நல்லா இருக்குது. கார சட்னி மட்டும் நம்ம ஏரியா போல் இல்லை, அவங்க ஏரியா போல் இருக்குது. தேங்காய் சட்னி, அந்த வேர்க்கடலை சட்னி வந்து சூப்பராக இருந்தது நிஜமாவே. அந்த கடையை காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த ஹோட்டலு. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. வடை, இட்லி எல்லாமே செம்ம சாப்பிட்டு நம்ம ஊரில் இருக்க மாதிரி அதே மாதிரி தான் இருக்குது. வந்தீங்கன்னா, நம்ம ஆளுங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. முருகா கோபால் ஹோட்டல்னு இருக்குது, பார்த்துங்க கடையை. எதிரில் வந்து காந்தியோட சிலை இருக்குது. அதேமாதிரி ரேட் வைஸ் வந்து எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. டேஸ்ட் வைஸும் எல்லாமே சூப்பர். இந்த பாருங்க, நிமிஷத்துக்கு ஒரு தடவை பேட்டரி வெஹிக்கிள் வந்துனே இருக்குது. நிறைய பஸ் விட்ருக்காங்கன்னு சொன்னல, வந்துனே இருக்குது பஸ்ஸு. நம்ம திருப்பதி போகிற பஸ்ஸு இதுதான். எல்லாம் தெலுங்குல எழுதிருக்கு, இங்கிலீஷில் கூட எதுவுமே இல்லை, தெரியல எனக்கு. கேட்டேன் இந்த பஸ் தான் சொன்னாங்க. ஏற போகிறோம். நல்லா இருக்கு பஸ். ஆனால் பாருங்க, ஃபுல்லாக தமிழ் குரல் கேட்குது பார்த்தீங்களா? எங்கே போனாலும் நல்லா தமிழ் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே பஸ்ஸு நீட்டாக இருக்குது. லோக்கல் பஸ்ஸு நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. உள்ளேயும் நல்லா க்ளீனாக இருக்குது. காட்டுறேன் பாருங்க பஸ்ஸு உள்ள. சீட்டோட ஃபினிஷிங் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு. பக்காவாக இருக்குது பஸ்ஸு,
போல ஸ்கூல் டைம்ல போல, அதான் ஆனுவல் அப்போ போகணும்.
க்ளீனாக இருக்குது. குப்பை எதனா இருக்குதா பார்த்தீங்களா? எதுவுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. அதேமாதிரி ஸ்டெப்னி வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பிளேஸு. நம்ம வந்து இப்போது திருப்பதி பஸ் ஸ்டாப் ஆண்ட வந்திருக்கோம். இந்த இடம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கு. பரவாயில்ல, மெயின் ஜங்ஷனில் அம்பேத்கருக்கு ஒரு சிலை.
இதுதான் அந்த பெரிய டிப்போ போல், சென்ட்ரல் பஸ் ஸ்டேஷன் போட்டிருக்கு. இது உள்ளே போக சொன்னாங்க. இதுலேருந்து நம்ம போக வேண்டிய அந்த ஹாஸ்பிட்டலுக்கான லொக்கேஷன் வந்து இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ இந்த ஜங்ஷன் வந்து நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் சொல்லியிருந்தோம்ல, ஸ்விம்ஸ் ஹாஸ்பிட்டல் தான். திருப்பதி ஸ்விம்ஸ் ஹாஸ்பிட்டல் அந்த ரவுண்டானா அந்த இடத்துல இருக்கும். நம்ம இருக்கு பாருங்க அந்த ஹாஸ்பிட்டலோட நேமு. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் இது. தேவஸ்தானத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கான் இது. இந்த பாருங்க ஆர்ச்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இங்கே எங்கே போனாலும் அந்த பெருமாளோட லோகோ இல்லாமல் எதுவுமே இல்லை. எந்த சைடில் வந்தாலும் ஆர்ச் உள்ளே வந்து லோகோ எல்லாமே அந்த சாமி சம்மந்தப்பட்டது தான் இருக்குது. அந்த அளவுக்கு கடவுள் பக்தியோடு இருக்காங்க போல் இங்கே. சூப்பராக இருக்குது இங்கே உள்ள. அந்த ஜங்ஷன்லேருந்து இறங்கி நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது ஹாஸ்பிட்டலு. அதுவும் இல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்டது வந்து எல்லா பிரச்சனைக்கானதும் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. போய் பார்க்கலாம். ஆனால் அதேமாதிரி இங்கே நல்லா பார்க்குறாங்களாம். தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கோம், அது முக்கியமான ஒன்று. அதை நல்லா கவனிச்சுங்க அந்த வார்த்தையை. தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு வந்திருக்கோம். அந்த மருந்து அங்கே வந்து கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே வந்திருக்கோம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த மருந்து கிடைக்கக்கூடிய இடம் தமிழ்நாட்டில் எந்த இடம்ன்றதை மட்டும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அது என்ன ப்ராப்ளம்ன்றதை நான் கேட்டு சொல்கிறேன். அது ஏன் நம்ம ஊரில் கிடைக்காதா, அப்படி என்ன அது ரேரானது இது. ஆனால் இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான், தேவஸ்தானத்தோட லிங்க்கில் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலு. நல்லா இருக்கு. ஆனால் ஏரியா சூப்பராக இருக்குது. ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிற மாதிரியே இருக்குது ஜங்ஷன் இது. அதேமாதிரி இது ஒரு ஆட்டோங்க எல்லாமே ஹெவி இன்ஜினு, அந்த ஹில் ஸ்டேஷனுக்கு ஏறுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் கேரளாவில் பார்த்துருக்கேன், ஆனால் ஆந்திராவில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். ஆந்திராவில் வந்து நான் முக்கியமான இடம் திருப்பதி, ரேனிகுண்டா அந்த மாதிரி இடத்துல தான் போயிருக்கேன். அந்த இடத்துலலாம் பார்த்துருக்கேன். ஏன்னா ஹில் ஸ்டேஷனு அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கணுன்றதுக்காக இன்ஜின் கொஞ்சம் பவர் பண்ணியிருப்பாங்க பஜாஜில். ஆனால் இந்த சரௌண்டிங்கில் கேரளாவில் நான் மோஸ்ட்லி வந்து அந்த ஆட்டோ தான் ஓடும். ஆனால் ஆந்திரா உள்ளேயும் ஏன்னா ஹில் ஸ்டேஷன் அதிகம் இல்லை, அதனால் அந்த ஆட்டோவை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க போல் இங்கே. அந்த ஆட்டோ தான் இங்கே ஏறும். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி நார்மல் இன்ஜின் ஆட்டோலாம் ஏறுறது கொஞ்சம் ரேரு, ஏறாது. இதுதான் ஹெவி இன்ஜினு.
இந்த பாருங்க, அந்த ஹாஸ்பிட்டல் கூட இருக்குது. ஸ்ரீ வெங்கடேஸ்வர ஆயுர்வேதிக் காலேஜ்னு இருக்குது. தேவஸ்தானம் கட்டுப்பாட்டில். ஹாஸ்பிட்டலும் காலேஜும் ஒரே இடத்துல. இந்த ஊரில் வந்து மண் வந்து எங்கேயுமே நான் ரொம்ப நார்மலாக வெள்ளை கலரில் இருக்க மாதிரி நான் மோஸ்ட்லி பார்த்ததே இல்லை. எல்லாமே செம்மண் தான். இதோ பாருங்க, நான் ஆந்திராவில் நிறைய இடம் சுற்றிருக்கேன். எல்லா இடத்துலையுமே செம்மண் தான் இருக்குது. ஒரே ஒரு இடத்துல கூட நான் வெள்ளையாக பார்த்ததே இல்லை. அதேமாரி அந்த மண்ணுங்க எல்லாமே பாறையாக தான் இருக்குது. எந்த மண்ணுமே நார்மலாக நம்ம ஊரில் வந்து ஆற்று மணல் மாதிரி அல்றா மாதிரிலாம் அந்த மாதிரி மண்ணெல்லாம் கிடையாது. எல்லாமே கல் மாதிரி தான் இருக்குது. விவசாயம் பண்ணுற இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. அவங்களாம் அந்த கல்லெல்லாம் பொறுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எல்லாத்தையுமே எதுவுமே இல்லாமல். எவ்வளோ மண் அப்படியே ரெட் கலரில் இருக்குது பாருங்க, அப்படியே செம்மண். இதுதான்ப்பா அந்த ஹாஸ்பிட்டலு. அந்த ஹாஸ்பிட்டலாண்ட வந்தாச்சு. உள்ளே போய் பார்க்க போயிருக்காங்க வீட்டில் இருக்கவங்க. அது லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக இங்கே அந்த டீன் வந்து ஒருத்தவங்க மூலியமாக ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த டீனே டைரெக்டாக வர சொல்லியிருக்காரு பார்க்கறதுக்கு. இன்னைக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் வந்திருக்காங்க உள்ளே. இந்த இடம் கரெக்டாக லொக்கேஷன் எப்படின்னா திருப்பதி மலைக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல். திருப்பதி தேவஸ்தானம் சம்மந்தப்பட்டது. இந்த இடமே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. மேலே ஒரு மலை ஒன்று காட்டுறேன், திருப்பதி திருமலா. அந்த மலை அது இருக்கு பாருங்க, அந்த மலைக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலு. அது பாருங்க மேலே சூப்பராக இருக்குது லொக்கேஷனு. அதுவும் இல்லாமல் அந்த மேலே பேக் சைடு என்னன்னு தெரியல, இது கோபுரம் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க, அது நல்லா தெரியுது இங்கேருந்து. நடமரம் எவ்வளோ சூப்பராக இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. இது எல்லாமே கார் பார்க்கிங்க இந்த சைடில். எல்லாமே அந்த பெருமாள் சம்மந்தப்பட்டது கோயில் மாதிரி தான் கட்டியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் கூட என்ட்ரன்ஸ் கூட. இங்கேருந்து ஜூம் பண்ணுறேன் பாருங்க, அதை தெரிஞ்சு பாருங்க கோயிலோட கோபுரம். திருப்பதி திருமலா ஃபுல்லாக மலை சூப்பராக தெரியுது இந்த ஹாஸ்பிட்டல். இந்த லொக்கேஷன் ரெண்டு சைட்லேயும் மலை, நடுவில் மட்டும் அந்த கோபுரம் இருக்குது. இவ்வளோதான் தெரியுது இங்கேருந்து, அதுக்கு மேலே எதுவும் தெரியல. நல்லா இருக்குது இந்த ஏரியா.
யார் யாரெல்லாம் பெருமாளை கும்பிட்றீங்களோ அவங்கெல்லாம் கும்பிட்டுங்கப்பா இதை. இது வந்து சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலு. இதோ இருக்கு பாருங்க, தனியாக இது உள்ளே தான் இருக்குது. அதான் இதுவும் சூப்பராக இருக்குப்பா. இது லொக்கேஷனு வேறு லெவலில் இருக்குது. அங்கே பாருங்க, தனியாக தெரியுது அந்த கோபுரம் மட்டும், ரெண்டு மலைக்கு நடுவில். அந்த ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் உள்ளே போனோம்ல, அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆதார் கார்டு அந்த முக்கியமான ஐடி ப்ரூஃப்லாம் எடுத்துன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் கிடையாதுமா, ஆயுர்வேதிக்னு சொன்னாங்க. அதனால் ஆயுர்வேதிக் உள்ளே வந்திருக்கோம் நம்ம. இது வந்து காலேஜ். நம்ம வரும்போதே காட்டியிருப்போம், ஆனால் உள்ளே வந்து காட்டல. இப்போ நம்ம அப்படியே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குறோம். உள்ளே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மாரி நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. ஆலமரம் எல்லாமே இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள், அதுதான் ஹாஸ்பிட்டல் ஆயுர்வேதிக். உள்ளே போயிருக்காங்க வீட்டில். சூப்பராக இருக்குது. ஆனால் இவ்வளோ மரங்கள் இருந்தும் ஒரே ஒரு குருவியும் கூட இல்லை. எங்கேயோ ஒன்று ரெண்டு கத்துறது தான் கேட்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் இடம் அமைதியாக இருக்குது. உள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரே ஒரு ஃபுட் ஏரியா ஒன்றே ஒன்று இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ பாருங்க, ஆயுர்வேதிக்குக்கான எப்படி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஓல்டு ஜென்ரேஷன். அவங்க வந்து அந்த பேனர் மாதிரி போட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது. இதோ பாருங்க, இதுதான் இங்கே தான் வெயிட் பண்ணுறாங்க. காட்டக்கூடாது கேமராவில், நான் கட் பண்ணிக்கிறேன் இதோட. நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியில் வந்தால் ஆப்போசிட்டில் வந்து ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து மதியானம் வந்து களி கறி குழம்பு சிக்கன் காட்டணும் பாருங்க. கையேந்தி பவன் இது. இது பாருங்க, மதியானம் களி கறி குழம்பு. லொக்கேஷன் வந்து கரெக்டாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ்க்கு ஆப்போசிட்டில் அந்த பஸ்ஸு நிற்கிது பாருங்க. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது ரைட் ஹேண்ட் சைடில். இதில் வந்து இங்கே நிறைய ஹோட்டல்லாம் இருக்குது. மெடிக்கல் ஷாப்புக்கு அப்படியே உள்ளே இருக்குது இந்த கடை. போர்டு எதுவுமே கிடையாது, நார்மல். இதோ ரெண்டே ரெண்டு கையேந்தி பவன். அதில் நாங்கள் ஃபஸ்ட்டு கடையில் இருக்கோம். ரெண்டு பேர் ஒயிட் ரைஸ் எங்கள் வீட்டில், ஒருத்தங்க வந்து நார்மல் வெஜ் ரைஸு, எனது வந்து களி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வா, சூப்பராக இருக்குதுப்பா.
களிக்கு கறி குழம்பு சூப்பராக இருக்குது, வேறு லெவல். பீஸ் பார்த்தீங்களா? தட்டு ஃபுல்லாக பீஸ் தான், அள்ளி வச்சிட்டாங்க அப்படியே. நல்லா இருக்கு. இந்த சைடில் வந்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோட்டலில் சூப்பராக இருக்குது. நம்ம ரெண்டுமே சாப்பிட்டாச்சு. சிக்கனு, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, களி ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, எத்தனை எத்தனை நாளாக போடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் இருக்குன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிஜமாக நல்லா இருக்கு, சரியான டேஸ்ட்டு. நம்ம தமிழ்நாட்டில் என்ன டேஸ்ட் கொடுக்க முடியுமோ அதே டேஸ்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. காரம்லாம் அந்த அளவுலாம் இல்லை, நார்மலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். அந்த அண்ணன் கிட்ட வந்து இந்த டிஷ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா, அந்த டிஷ் என்னென்ன இருக்குது உங்ககிட்ட?
చికెన్ இருக்கு, போட்டி, லிவரு, எக்கு, பப்பு, ரசம், சாம்பார், பிளட்டு, களி, சாப்பாடு.
ம் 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 ஓகே. இது டெய்லியுமா? Daily daily
Daily 11:30 to 8 evening.
okay.
Evening.
Evening. Location place
Near SIMS, near SIMS, SIMS hospital opposite.
SIMS hospital opposite. Okay. இந்த ஷாப்பில் வந்து இதை பாருங்க, இதுதான் சைட் டிஷ் எல்லாமே. நான் வெறும் சிக்கனும் களியும் மட்டும்தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், மற்ற எதுவும் டேஸ்ட் பண்ணல. எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாங்க வீட்டில், அதுவும் நல்லா இருக்குது. இதுக்கு வந்து போட்டி இருக்குது, அதுக்கப்புறம் இந்த லிவர்லாம் இருக்குது சைட் டிஷ்.
போட்டி.
இதோ பாருங்க, களி வந்துருச்சு மறுபடியும். ஷாப் ஓப்பனிங் எப்போ நான் பண்ணது இது?
11:30.
இல்லை இல்லை, first starting shop 15 years old அந்த கடை.
15 years. నా ముద్ద పప్పేనా?
அது வரைக்கும் பாருங்க, ஸ்விம்ஸ் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டு, அந்த ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த கடை. இவங்க தான் அந்த ஷாப்போட ஓனரு. இப்போ நம்ம சாப்பிட்டோம்ல அந்த கையேந்தி பவனோட ஓனர் இவங்க தான்.
సంగటి బండి అలివేలు హోటల్.
ஹோட்டல். நம்ம அந்த ஹாஸ்பிட்டலாண்ட இருந்து கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன், திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனாண்ட வந்திருக்கோம். அந்த ஹாஸ்பிட்டலாண்டேருந்து இங்கே வர்றதுக்கு 20 ரூபாய் ஆட்டோ சார்ஜு. நம்ம பின்னாடி தான் இருக்குது அந்த ரயில்வே ஸ்டேஷனு. ரயில்வே ஸ்டேஷன் வந்து மேலே வந்து டாப்பில் அந்த பெருமாள் போட்டது கோபுரம் மாதிரி கட்டியிருக்காங்க ரயில்வே ஸ்டேஷன். இந்த எல்லா இடத்துலையுமே பெருமாள் சம்மந்தப்பட்டது தான், கோயில் மாதிரி தான் எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. ஒரே ஒரு இடத்துல கூட நார்மலாக எதுவும் டிசைன் பண்ணுற மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை, எல்லாமே கோயில் மாதிரி தான் கட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த ஜங்ஷன் வந்து ஃபுல்லாகவே மார்க்கெட்டு தான், இந்த ரயில்வே ஸ்டேஷன் மார்க்கெட்டு வேறு லெவலில் இருக்குது. நம்ம வரும்போது இங்கே போடாமல் அங்கே போட்டுருக்குறாங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷனாண்ட ரேணிகுண்டாக்கு போட்டுக்கிறாங்க. இங்கே போட்டிருந்தாங்கன்னா இங்கேருந்து 20 ரூபா தான். நாங்கள் அங்கேருந்து வந்ததுனால ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா அங்கேருந்து வர்றதுக்கு ஆட்டோக்கு.
திருப்பதிலேருந்து போகிறதுக்கு 20 ரூபா தான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது full and full ayurvedic, English medicine எதுவுமே கிடையாது, ஆயுர்வேதிக். அது நல்லா நல்லா பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே போகிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குண்ணா. எல்லாமே சாமி தான். அங்கே பேர் பெருமாள் சாமி தான் எல்லாமே. உள்ளே சூப்பராக இருக்குது பாருங்கள். பெருமாளோட சிலை ஒன்று இருக்குது உள்ளே. நான் வெளியில் நான் சும்மா லோடு மட்டும் இறக்கிட்டு அப்படியே போயிடுவேன். டியூட்டி டைமில் வரும்போது இதெல்லாம் சுற்றி பார்க்க முடியாது. இன்றைக்கி எதிர்ச்சியாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது இதெல்லாம் சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்கு. ஆனால் எல்லாமே பாருங்க, எனக்கு காட்டுறேன். பெருமாள். எல்லா இடத்துலையும் வந்து பெருமாள் சிலை வச்சுருக்காங்க. இங்கே வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நிறைய ஹோட்டலில் வந்து இங்கே தமிழில் நிறைய பேர் பேர் போட்டிருக்காங்க. பரவாயில்ல. இதோ இதில் தமிழில் இருக்கா, கீழே இருக்கு பாருங்க தமிழில், ஹிந்தியில் இதுலலாம் போட்டிருக்காங்க, தெலுங்குல, இங்கிலீஷில், அந்த சைடில் வந்து தமிழில் போட்டிருக்காங்க. ஆனந்த பவன் சொல்லிட்டு நிறைய கடை இங்கே. நிறைய கடையில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தமிழ்லேயே பேர் போட்டிருக்கு. நம்மளுக்கு வந்து ட்ரெயின் வந்து 5:30 மணிக்கு தான். அதனால் உள்ளே வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேன். திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனு சூப்பராக இருக்குது. நல்லா காலியாக நீட்டாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. சூப்பராக இருக்குது. பாருங்க, ட்ராக்ல ஒன்றுமே கிடையாது. எல்லாமே பக்காவாக க்ளீனாக இருக்குது. ஆளுங்க வேலை செஞ்சுக்கினே இருக்காங்க, க்ளீனிங் ஒர்க்கு. சூப்பராக இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எந்த பிளாட்ஃபார்மில் வந்து நம்மளுக்கு ட்ரெயின் வரும்னு தெரியல. இப்போ நான் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் இருந்திருக்கேன். சரி எப்படி இருக்குதுன்னு சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கேன். நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. இங்கே நிறைய பில்டிங் கட்டின்னு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு சம்மந்தப்பட்டது நிறைய பில்டிங் எழுந்துன்னு இருக்குது. அந்த சைடில் பக்கத்துலலாம் கட்டின்னு இருக்காங்க. எல்லாம் காலம் அப்படியே எப்படி சொல்றதுன்னா பீமில் தான் கட்டுறாங்க. பீமில் தூக்கி வச்சுட்டு கட்டுறாங்க. எதுவுமே இந்த காங்கிரீட்லலாம் கட்டல. நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன். நம்ம திருப்பதி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். சென்ட்ரல் வந்துட்டோம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.